Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து உலகிலேயே மிக விலை உயர்ந்த அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா கின்மேன்மை ஜப்பான் நாட்டின் டோயோ நிறுவனம் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அரிசி அதன் தனித்துவமான தரத்திற்காக மற்றும் உயர்ந்த ஊட்டச்சத்திற்காக பெரும் புகழ் பெற்றது. முக்கியமாக இந்த அரிசியை சமைப்பதற்கு முன்பு கழுவ வேண்டிய அவசியமில்லை என்பதும், இது பதினெட்டு மடங்கு அதிகமான விட்டமின் பி ஒன் சத்து கொண்டது என்பதும் சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. கின்மென்மை அரிசி ஆரோக்கியத்திற்கு முன்னிறுத்தும் உணவு பிரியர்களின் விருப்பமாக திகழ்கிறது. இதன் உயர்ந்த ஊட்டச்சத்துக்கள் உடல் நலத்தில் அக்கறை கொண்டவர்களை ஈர்க்கின்றன. அந்த வகையில் இந்த அரிசி சுத்தம், சுவை, ஆரோக்கியம் ஆகியவற்றின் சிறந்த கலவையாக மாறியுள்ளது. இந்த அரிசியின் விலை சுமார் பதினஞ்சாயிரம் வரை செல்கிறது. அதனாலேயே உலகில் மிக விலை உயர்ந்த அரிசியாக இருக்கிறது. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.